எல்லோருக்கும் வணக்கங்க. நல்லவன், கெட்டவன், புத்திசாலி, முட்டாள், இந்த பாகுபாடெல்லாம் காலம் எப்போவுமே பார்க்கறதில்ல. ஏன் நாமளும் தான் பார்க்கறதில்ல. ஒரு பந்தயத்தில் ஜெயிக்கிற குதிரையை நம்ம எப்படி முன்னிலைப்படுத்தி அதை கௌரவிக்கிறோமோ அதே மாதிரி தான் மனுஷனோட நிலைமையும். ஜெயிக்கிறவங்க மட்டும்தான் இங்கே பேசப்படுற ஒரு நிலைக்கு வர்றாங்க. வெற்றிங்கிறது ஒரு வெறி கொண்ட குதிரை மாதிரிங்க. அது மேலே ஏறி உட்கார்ந்து ஜெயிக்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அதை வந்து அடக்கி நம்ம கைக்குள்ளே வச்சிக்க தெரிஞ்சுக்கணும். இல்லைன்னா வெற்றி நம்மளை விட்டு எந்த நிமிஷமும் நம்மளை கீழே தள்ளி விட்டுட்டு அது நம்மளை விட்டு விலகி போக தயாராக இருக்கும். அதனால் அதை நம்ம கைப்பிடிக்குள்ளே வச்சிக்க தெரிஞ்ச மனிதன் மட்டும்தான் அந்த வெற்றியை வந்து நம்மளோடைய தக்க வச்சுக்க முடியும். அதே மாதிரி யாரோட தேடல்லையும் நம்ம இருக்க மாட்டோம். அதே மாதிரி நம்மளை தேடாத ஒரு உலகத்தில் யாரையும் நாமளும் தேடணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் நமக்கு இல்லை. நம்மளை யார் தேடுறாங்களோ அவங்கள நாம் தேடுனா போதும். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்ம வந்து லைஃப்பை கொண்டு போக ஆரம்பித்தாலே ஏமாற்றங்கள் நம்மளுக்கு அதிக அளவில் வரவே வராது. எதிர்பார்ப்பு இருக்கிற வரைக்கும் தான் ஏமாற்றங்களும் நம்மளை சுற்றி ஓடிட்டுருக்கோம். எப்போ நம்ம எதிர்பார்ப்பை குறைச்சிக்கிறோமோ, நம்மளை நம்பி நாமளே வாழ்ந்துக்க பழகிக்கிறோமோ, அந்த நிமிஷத்துல இருந்தே நமக்கு ஏமாற்றங்களும் நம்மளை விட்டு விலகி ரொம்ப தூரம் போக ஆரம்பிச்சிடும். ஆனால் ஒன்றுங்க, வாழ்க்கையில் உண்மையான அன்பு கிடைக்கும்போது அது வந்து நமக்கு ரொம்ப அலட்சியமாக தான் தெரியும். ஏன்னா எதிர்பார்ப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும்போதே அங்கே அன்பு அப்படிங்கிற ஒரு விஷயமும் வந்துடும். அதனால் அந்த உண்மையான அன்பு கிடைக்கும்போது நமக்கு அந்த அன்பு வந்து அலட்சியமாக தெரியும். தொலைக்கும் போது தான் அந்த அன்போட மதிப்பு நம்மளுக்கு புரியும்.